அடுத்த அசுரகுருவை பற்றி பேசுவதற்காக தேவகுரு பேசுறாங்க சகோதரர் அகிலாண்டேஸ்வரி. அசுரகுரு பேசுறதுக்காக திருமதி மீனாட்சி அழகப்பன் அவர்கள் வருகிறார்.
நான் சுக்கிரனை சுக்கிரன் சுக்கிரன் என்பது கிரகங்களில் பெண் கிரகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகன் அப்படின்னு ஆண்களுக்கு சுக்கிரனுடைய வசதியை வச்சு தான் அவங்களுக்கு எப்படி பெண் அமைவாள் அப்படின்னு சாரமாக எடுப்போம். இப்போ திருமணத்துக்கு அதிர்ஷ்டத்தை தர்றது, திருமணத்துக்கு வழியை காமிக்கிறது, திருமணத்தை நடத்தி வைக்கிறது தேவகுருன்னு பஞ்சாங்கத்திலிருந்து பண்டிதர்கள் வரைக்கும் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். ஆனால் அசுரகுரு திருமணத்தை நடத்துவார் நிச்சயமாக. எப்படி நடத்துவார்? ரெண்டு ஏழு பதினொன்றுக்கு அவர் காலம் வந்துருச்சுன்னா, ரெண்டு ஏழு பதினொன்றாம் மாதியாக அவர் காலம் வந்துருச்சுன்னா இந்த குருவோடைய பலன் இருக்கான்னு பார்க்கவே வேண்டாம், கல்யாணம் நிச்சயமாக நடந்துவிடும். அடுத்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆண் ஜாதகத்தை சேர்க்கும்போது சுக்கிர திசை நடக்கிற ஒரு பெண் ஜாதகத்தோடு சேர்த்து பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஏன்னா இவளுக்கு நடக்கிற சுக்கிர திசையில் சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் வந்து ஜாதகமாக அமைந்து விடும். இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பெஷல் ஒரு ஸ்பெஷலான அமைப்புகள். கல்யாண காலங்கள் வராமல் குரு எட்டில் போக, இப்போ குரு பெயர்ச்சி ஆன போது இருக்கக்கூடிய குரு சாதகமாக இல்லாத போது திருமணங்கள் நடக்காமல் இல்லை, நடக்குது. எதனால நடக்குது அப்படின்னு கேட்டால் காலங்கள் அவங்கள கல்யாணம் கட்ட சொல்லி கம்பல் பண்ணுது. ரெண்டு ஏழு பதினொன்னுக்கு உடையவன் திசா புத்தியில் திருமணம், அவர் குருவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சுக்கிரன் என்பவர் நல்லா இருந்தால் தான் என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய கிளாமர் கேர்ள்களுக்கு கூட திருமணம் வந்துடுது. நம்ம தமிழ் இனத்தில் வந்து கற்புன்றது ஒரு கட்டாயமான விஷயம். அடுத்து பெண்கள்ன்றது வந்து எப்படி வளர்க்கணும், அவங்க பருவமுறைகள் இருக்குது. அதே போல் கௌரி கல்யாணம்னு ஒன்று இருந்தது, அவள் கருப்பு. ஆனால் பார்வதி கல்யாணம்னு மலையத்துவஜன் மகளுடைய அந்த பெண்ணுக்கு பார்வதி கல்யாணன்றது முறைப்படி நடக்கணும் அப்படின்னு அவள் வந்து மாடத்தில் இருந்து விரதம் இருந்து அவள் வந்து சிவனையே நினைத்து கல்யாணம் பண்ண ஆசைப்படுகிறார். சிவனே ஒரு பிச்சைக்காரர் போல் வந்து அவர் வந்து பார்வதியை சோதிக்கும் போது பார்வதி சொல்லுது, ஐயா உங்களுக்கு பிச்சை இட்டுட்டேன், நீங்கள் போங்க, நான் வந்து என்னுடைய பிராண மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அவர் பைத்தியக்காரனாக இருந்தாலும் சரி, அந்த மண்டையோடு அணிஞ்சிருந்தாலும் சரி, அவரை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவர் என்னுடைய கணவனாக வரணும்னு நான் வேண்டி கேட்குறேன் அப்படின்னு அந்த அம்மா இருந்தது. பார்வதி அப்படின்றது சுக்கிரனுடைய அமைப்பு. பார்வதி அப்படின்றது சுக்கிரனுடைய அமைப்பாக இருந்தாலும் அது மாடத்தில் போய் விரதம் இருந்த போது அவர் வந்து இந்த மற்ற சேவக பெண்களுக்கெல்லாம் உணவு தேவைப்பட்டுச்சு. இந்த அம்மா மட்டும் அபூர்வ பிறப்பு, இது மட்டும் அப்படி வழியில் போகையிலே நந்தவனத்தில் இருக்கிற காய்களையும் பழத்தையும் சாப்பிடாம இலைகளையும் தளிர்களையும் சாப்பிட்டு பசி தீர்த்து விரதம் இருந்தது. விரதம் பார்வதி சுயவரா விரதம் அப்படின்னு ஒன்று இருக்கு. தெய்வ நம்பிக்கை இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். சுக்கிர பகவான் அவர் வந்து தன் மகளுக்கு மருமையென குருவோட மரு மகனை மருமகனாக எடுத்து அவனை அந்த சுக்கிரனை நீ அழிச்சிரு அப்படின்னு சொல்ல அவர் உணவு வழியாக வயிற்றுக்குள்ளே போய் விஸ்வரூபம் எடுத்து வெடித்து வெளியே வந்து மறுபடியும் அவருக்கு சொல்லி கொடுத்த சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி மருமகனை மீட்டெடுப்பார். அதுபோல் நம்ம இனத்தவர்களுக்குள்ள தமிழர்களுக்குள்ள அந்த பங்காளியாக இருக்கிறது அந்த கல்யாணமாகி டிஃபெக்டாக இருந்து கணவன் இறந்து போயிட்டாலும் லோக்கல் லா படி ப்ராப்பர்ட்டி வெளியே போகக்கூடாதுன்னு ப்ராப்பர்ட்டி கான்சர்வேஷன் பண்ணுறதுக்காக அதே குலத்தில் அந்த கணவனுடைய சகோதரனுடைய சம்மதத்தோட அவங்களுடைய பிள்ளைகளை தத்தெடுப்பாங்க. இதுக்கெல்லாம் சுக்கிரன் அனுகிரகம் பண்ணணும். சுக்கிரன் அப்படின்றவர் வந்து ரொம்ப வவ்வாலாட்டம் தலைகீழ பார்த்தாலும் கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துருவார். சுக்கிரன் என்பவர் குரு மாதிரி அந்த வைதிக காரியங்களெல்லாம் வந்து சேரும்போது அந்த கன்னியாதானம் பண்ணுறதுக்கு அங்கே உள்ள வேதிக் வாழ்க்கை அந்த பிராமண திருமணத்துக்கு தான் குரு தேவை. நம்மளுக்கெல்லாம் குரு தேவையில்லை. சுக்கிரன் இருந்தாலே திருமணம் வரும். சுக்கிரன் நீச்சமாக போணுச்சுன்னா ஊரான் மனைவிய மணப்பா, அல்லது அவள் ரெண்டு தவணை மற்ற ஆண்களால் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் ஒரு கௌரவமான ஆண்மகன் கிடைத்து நல்ல குடும்பத்தை நடத்துவா. கல்யாணத்தை நிர்ணயிக்கிறதே சுக்கிரன் தான், அசுரகுரு தான். அசுரகுரு மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு வாசனை இருக்குன்னு சொல்லி தர்றவர் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அ- அடுத்தது.